எல்லோருக்கும் வணக்கம். நந்தன் ப்ரெஸ் ஷோ நீங்கள் பார்த்தீங்க. பாராட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இந்த படத்தில் நடிச்சது ஒரு நாள் சொல்லிகிட்டே இருந்திருப்போம், அந்த கேரக்டராக மாறி இருப்போம் அப்படின்லாம் சொன்னோம். எனக்கு இது புது அனுபவமாக இருந்தது. இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி சொல்கிறது தான், இது வந்து ஒரு பதிவாக தான் நான் பார்க்குறேன். இந்த இயக்குனர் சரவணன் என்ன நடக்குமோ அது அப்படியே தான், எதையும் மிகைப்படுத்தாமல் அப்படியே இந்த கதையை அப்படியே கொண்டு வந்தது தான் இது. எல்லாம் கேட்ட மாதிரி எப்படி திருப்பி அடிப்பீங்க திருப்பி அடிப்பீங்க, கிளைமேக்ஸில் தான் அந்த இதே சொல்கிற ஒரு விஷயம். ஸோ எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு நான் இயக்குனருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜிப்ரானோட மியூசிக் இது ரொம்ப அதை நாங்கள் எடுத்ததோட ரொம்ப அற்புதமாக சிறப்பாக பண்ணியிருக்காரு. கட்டரும்பு அவரெல்லாம் இன்னும் வெளியில் வந்தால் வெளுத்துருவான் போலுங்க, எனக்கே வெறுப்பாக தான் இருக்கும். அப்படி அருமையாக நடிச்சிருந்த அவருக்கும் இது பண்ணியிருக்கோம்.
கேஷ் போடல.
ஸ்ருதி. ஸோ எங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து சரவணன் ஒரு அருமையான படத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. நாங்கள் அந்த கேரக்டராக அதில் வாழ்ந்திருக்கோம், அதில் இருந்திருக்கோன்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ ஹீரோயின் பேசுவாங்க, கடைசி டைரக்டர் பேசுவாங்க. எந்த கேள்வினாலும் அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.